அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெரியாரை பிழையாமை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்று தொன்னூற்றி ஆறாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நேயர்களே, இந்த குறளிலே வள்ளுவர் ஒரு அழகான கருத்தை சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, இப்போ காட்டில் ஒருத்தன் போகிறான், காட்டு தீயில மாட்டிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அதுலேருந்து கூட தப்பிச்சுக்கலாம். ஏதோ தீ பிடிச்சி திப்பு திப்புன்னு ஓடி வந்து அலறி சத்தம் போட்டு யாராவது வந்து அவன் மேலே தண்ணி கிண்ணி ஊற்றி மண்ணை கிண்ணை போட்டு அது இது பண்ணி அப்புறம் மருத்துவம் செஞ்சு அவனை காப்பாற்றிட முடியும். தீயினால் மாட்டிக்கொண்டவன் கூட உயிர் தப்பி பிழைக்க முடியும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லி அதன் மூலம் இன்னொரு கருத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஊமை ஊமை சொல்றார். நெருப்பினால் தீ தீயினால் காயப்பட்டால் கூட நாம் தப்பி பிழைத்து விட முடியும். ஆனால் பெரியோரை நீ அவமதித்து நடந்தால் நீ நிச்சயம் அழிந்து விடுவாய், உன்னை காப்பாற்றவே முடியாது என்றார். தீப்பிடித்து தீயினால் பாதிக்கப்பட்டவன் கூட தப்பி உயிர் பிழைத்து விட முடியும். ஆனால் பெரியாரை அவமதித்தவன் ஒரு காலும் தப்பி பிழைக்க முடியாது, அவன் அழிந்து போய்விடுவான் அப்படின்னு தான் இந்த குறள்ல சொல்றார். இந்த குறள் என்ன சொல்றார் பாருங்க. எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம். உய்வு என்றால் தப்பி பிழைத்தல், எரின்னா நெருப்பு. நெருப்பினால் சுடப்பட்டவன் கூட தப்பி பிழைப்பதற்கு வழி உண்டு. தப்பி தப்பி பிழைப்பதற்கு ஒரு மருந்து கிருந்து போட்டு எப்படியோ காப்பாற்றிடலாம். ஆனால் உய்யார் பெரியாரை பிழைத்தொழுகுபவர். பெரியார் என்றால் கல்வி, கேள்வு, அறிவு, ஒழுக்கத்தில் சிறந்த சான்றோர்களை பிழை தொழுகுவார். அவரிடத்திலே அவமதித்து தவறு செய்து நடக்கின்றவர்கள், பெரியாரை அவமதித்து நடக்கின்றவர்கள் வா தப்பி பிழைக்கவே முடியாது, நிச்சயம் அவர்கள் அழிந்து போய்விடுவார்கள். அப்போ நெருப்புல சுடப்பட்டால் கூட அதுக்கு ஒரு இது உண்டு, ஒரு வாழ்வு உண்டு, எப்படியாவது தப்பி பிழைச்சிடலாம். ஆனால் நீ பெரியாரை அவமதித்தால் உன்னால் வாழவே முடியாது, அழிந்து போய்விடுவான். அப்ப நீ நன்றாக வாழ வேண்டுமானால் பெரியோரை மதிக்க வேண்டும் என்பதுதான் இந்த குறளினுடைய பொருள். எரியால் சுடப்படினும் தீயினால் சுடப்பட்டாலும் உய் உண்டாம். தப்பி பிழைப்பதற்கு, உய்வு என்றால் பிழைப்பதற்கு, பிழைப்பதற்கு வழி உண்டாகும். உய்யார் தப்பி பிழைக்கவே முடியாது. யாரு?
பெரியாரை பிழைத்தொழுகுவார். பெரியவர்களை பெரியவர்களிடத்திலே தவறு செய்து நடக்கின்றவர்கள் உய்யார், தப்பி பிழைக்க முடியாது, பிழைக்கவே முடியாது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியாரை பிழைத்தொழுகுபவர். இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? One who perhaps survive though burnt by a forest fire, but never will they survive who offend those who are great by their virtues. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.